ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பங்குனி உத்திரத்தன்னைக்கு சமைக்கக்கூடாத காய்கறிகள் என்னென்ன, அப்புறம் வந்து என்னென்ன மாதிரியான சமையல் பண்ணலாம், என்னென்ன மாதிரியான நெய்வேத்தியங்கள் முருகனுக்கு வந்து பிரசாதமாக படைக்கலாம், என்ன மாதிரியான பூக்கள்னால அலங்காரம் பண்ணலாம், இதை பற்றின பதிவு தான் நம்ம வந்து இதில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். அதற்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவு பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஓம் சரவணபவா போற்றிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் முருகர் சம்மந்தமான பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு வந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை 11ஆம் தேதி ஏப்ரல் 11 பங்குனி உத்திரம் வந்து வருது. அன்னைக்கு வந்து நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு என்னென்ன மாதிரியான சமையல்கள் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு அன்னைக்கு வந்து திருமண நாள் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து திருமண வீட்டில் வந்து எப்படி சாப்பிடுவோமோ கல்யாண வீட்டு சாப்பாடு மாதிரி முருகப்பெருமானுக்கு வந்து பண்ணி வைக்கணும். சாம்பார், பருப்பு, அப்புறம் வந்து அவியல், பொரியல், ரசம் இந்த மாதிரி வைப்போம்ல, அந்த மாதிரி கூட்டு நிறைய வைத்து பொரியலும் வைத்து பாயாசம் அப்பளத்தோடு நீங்கள் வந்து சாப்பாடு செஞ்சு முருகப்பெருமானுக்கு படையல் போட்டு தீபங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அன்னைக்கு வந்து சமைக்கக்கூடாத காய் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுரக்காய் வந்து சமைக்கக்கூடாது. அதுக்கப்புறமா கசப்பு காய்கள் வந்து சமைக்கக்கூடாது. சுண்டைக்காய், பாகற்காய் இந்த மாதிரி காய்கள் வந்து சமைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வேற என்னெல்லாம் சமைக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமைங்கிறதுனால கீரை வகைகள் வந்து கண்டிப்பாக வந்து எடுக்கக்கூடாது. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை வந்து நம்ம வந்து கீரைகள் வந்து சமைக்க மாட்டோம். அன்னைக்கு வந்து பங்குனி உத்திரமும் நம்மளுக்கு வந்து சேர்ந்து வர்றதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து கீரைகள் வந்து அன்னைக்கு வந்து சமைக்காதீங்க. சமைக்கிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. இருந்தாலுமே சமைக்காமல் இருக்கிறது வந்து ரொம்பவும் நல்லது. தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து செய்யக்கூடாது. தெரியாமல் செய்கிறது வந்து தப்பு கிடையாது. தெரிஞ்சு வச்சுட்டே செய்கிறது வந்து தப்பு தான், கண்டிப்பாக தப்பு தான். கடவுளுக்கு உகந்த ஒரு நாளில் நம்மளுக்கு தெரிஞ்சுமே எந்த தப்பையும் வந்து செய்யக்கூடாது. தெரியாதவங்க நம்ம பதிவு பார்க்குறீங்க அப்படின்னா கட்டாயமாக பார்த்து தெரிந்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த பயிர் வகைகள்லாம் சமைக்கக்கூடாது. அந்த பயிருனா என்ன, சிறு பயிறு, அப்புறம் வந்து இந்த தட்டை பயிறு, மொச்சை பயிறு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பயிர் வகைகள்லாம் வந்து சமையல் பண்ணக்கூடாது. இது வந்து நம்ம வந்து சமைக்கக்கூடாத விஷயங்கள். முருகப்பெருமானுக்கு என்னென்ன மாதிரியான சமையல் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அப்புறம் வந்து அந்த வடை பாயாசத்தோடு அவருக்கு வந்து சாப்பாடு செஞ்சு வைங்க. பாயாசம் வந்து கண்டிப்பாக செஞ்சு வைக்கணும். அன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இனிப்பு வந்து செஞ்சு வச்சிங்க அப்படின்னா லட்சுமி தேவியோட அருளும் சுக்கிர பகவானோட அருளும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அவங்க ரெண்டு பேரோட அருள் வந்து கிடைச்சது அப்படின்னா பணம் சம்மந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு வந்து முடிவாக இருக்கும். ஸோ வந்து பணம் சம்மந்தமாக நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்களால் ஏதாவது இனிப்புகள் வந்து வாங்கி வச்சு வழிபாடு செய்ய முடியுது அப்படின்னா கண்டிப்பாக வழிபாடு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அந்த பணம் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்.
வேறு என்னெல்லாம் நீங்கள் வந்து செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரசாதத்திற்கு முருகப்பெருமானுக்கு பிடித்த அந்த இனிப்பு வகைகள் வைக்கலாம். தேனும் தினைமாவும் வந்து வைக்கலாம், இல்லை தேன் மட்டும் வைக்கலாம். இதெல்லாம் வந்து முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச உணவுகள். அப்புறம் வந்து உங்கள் வீட்டில் சிலையோ வேலோ இருக்குது அப்படின்னா அபிஷேகம் பண்ணிட்டு பூஜைகள் படையல்கள்லாம் போடுங்க. அதுக்கப்புறமா படையல் வந்து எப்பெல்லாம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை நேரத்துலையும் நீங்கள் வந்து போடலாம். இல்லை மத்தியானம் 4:30யோட பங்குனி உத்திரம் நம்மளுக்கு வந்து முடியுது நட்சத்திரம். அதனால நீங்கள் வந்து காலையிலையும் அந்த நம்ம வந்து ஹோரை நேரம்னு ஒரு நேரம் வந்து சொல்லியிருந்தோம், 11 மணிலேருந்து 12 மணி வரை அந்த நேரத்துலையும் கூட வைக்கலாம். இல்லை வெள்ளி ஹோரையில் வந்து 1 to 2 அந்த நேரத்தில் கூட நீங்கள் வந்து படையல் போட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். கண்டிப்பாக காலையில் நீங்கள் வந்து 6 மணிக்கு முன்னாடி சூரிய உதயத்திற்கு முன்னாடி எழும்பி குளிச்சுட்டு படையல் போடுறதா இருந்தால் அந்த மாதிரி செய்யுங்க. விரதம் இருக்க போகிறவங்களும் செய்யுங்க. பூஜைகள் மட்டும் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எப்போனாலும் எழும்பிட்டு முருகப்பெருமான் குளிச்சுட்டு பூஜைகள் வைங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து என்ன மாதிரியான பூக்கள் வந்து வைக்கலாம் அப்படி பார்த்தீங்கன்னா, எப்போவுமே முருகப்பெருமானுக்கு பிடித்த செவ்வரளி பூக்கள் வந்து வைக்கிறது மிகவும் சிறப்பு. மல்லிகைப்பூ கிடைச்சது அப்படின்னா வைங்க. பன்னீர் ரோஜா இந்த மாதிரி வாசனையான பூக்கள் கிடைக்கிது அப்படின்னா அதுலேயும் நீங்கள் வந்து வைக்கலாம் நெய்வேத்தியம் அவருக்கு வந்து பூஜைகளுக்காக. உங்களுக்கு வந்து வேல் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் தொடச்சி சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பூஜைகள் வைக்கலாம். வேல் இல்லை படம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அந்த படத்தில் இருக்கிற வேலை கூட பன்னீர் வச்சு நல்லா தொடச்சிட்டு படத்தை மொத்தமாக தொடச்சிட்டு சந்தன குங்குமம் போட்டு வச்சு வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானோட அருள் வந்து முழுமையாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த பதிவு வந்து அனைத்து முருக பக்தர்களுக்கும் உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.